வணக்கம், இது TheNewsCircle. நான் உங்கரா. நாடாளுமன்ற தேர்தல் 2024 ஸ்பெஷல் கவரேஜ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கூட மறுபடியும் அரசியல் ஆர்வலர் திரு ஜனார்தனன் இணைஞ்சிருக்காரு. ஜனார்தனன் வணக்கம்.
வணக்கம்.
2 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசணும். 2 மணி நேரத்துல பெருசா மாற்றங்கள் நடந்த மாதிரி தெரியல, ட்ரெண்ட் இப்படியே போகும்னு தெரியுது. ஆனா ஒரு சின்ன இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த டைம்ல எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல அப்டேட் பண்ணிருக்க நம்பர்ஸ் வச்சு படி பார்த்தா 543 தொகுதிகள்ல 240ல பாரதிய ஜனதா கட்சி தனியா வந்து முன்னிலை வைக்கிறாங்க. காங்கிரஸ் 95, கிட்டத்தட்ட 100, சமாஜ்வாதி பார்ட்டி ஒரு 36, திரிணாமுல் 31, திராவிட முன்னேற்ற கழகம் 21, தெலுங்கு தேசம் 16, ஜனதாதளம் 15. இதுதான் வந்து அபிஷியல் நம்பர்ஸ் நமக்கு இப்போ வந்திருக்கு. ஸோ வந்து மோஸ்ட் லைக்லி கோலிஷன் கவர்மெண்ட் தான் எந்த சைடு இது பண்ணாலுமே. ஒரு பக்கம் வந்து சந்திரபாபு நாயுடு கூட அண்ட் நிதிஷ்குமார் கூட காங்கிரஸ் தரப்புல இருந்து பேசப்படுறதா ஒரு நமக்கு தகவல்கள் வருது. இன்னொரு பக்கம் திரும்ப பாஜக கோலிஷன் கவர்மெண்டா அமைக்கிறதுக்கு வேற வழி இல்லைன்றதால முன் வரும்னு தெரியுது. எப்படி பாக்குறீங்க? ட்ரெண்ட் இதுக்கப்புறம் மாறும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இதுக்கப்புறம் ட்ரெண்ட் ஒன்றும் பெருசா ஒரு மாற்றம் இருக்காது. முன்ன பின்ன ஒரு 10 சீட்டு முன்ன பின்ன, அதாவது 200 இப்ப வந்து என்டிஏ கூட்டணி 291ன்னு இருக்காங்க. இந்தியா அலையன்ஸ் வந்து 234 30ன்னு இருக்காங்க. இதனுடைய ட்ரெண்ட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இன்னொரு 10ல இருந்து 15 சீட்டு முன்ன பின்ன இருக்கலாமே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. சமாஜ்வாடியை பொறுத்த வரைக்கும் இதுல முக்கியமான விஷயம், சமாஜ்வாடி வந்து இன்ஃபேக்ட் வந்து பிஜேபியோட அதிகமான தொகுதிகள்ல முன்னணியில இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதுல கள நிலவரமா இருக்கு.
ம் ம் ம்
ஒரு பாராட்டுக்குரிய விஷயம் சமாஜ்வாடி இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணது அப்படிங்கிறது. It's a real big comeback, யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், ரியல் கம்பேக். ரெண்டாவது விஷயம், அதுல வந்து கிட்டத்தட்ட அந்த 36 தொகுதியிலையுமே கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் ஓட்டு இது வரைக்கும் தான் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 9 தொகுதிகளில் 300 ஓட்டு 400 ஓட்டு அப்படிங்கிற ஒரு இதுலதான் இருக்காங்க. அதுவும் வந்து நம்ம பார்க்கணும். இருந்தாலும் சமாஜ்வாடி இது அப்படியே தான் மெயின்டைன் பண்ணி கொண்டு போவாங்க. ஏன்னா இதுக்கு மேல மாறுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. ஏன்னா என்ன ஒண்ணுன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலா வேணா வரலாமே தவிர திரும்பி டிராஸ்டிக்கா மூவ் ஆகி 60 சீட்டு 70 சீட்டு பாரதிய ஜனதா வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வாய்ப்புகள் கம்மியா தான் இருக்கு உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும்.
ம் ம்
நீங்க சொல்ற மாதிரி அதே மாதிரி கூட்டணிக்கு இப்பயே வந்து தெலுங்கு தேசம் இது கூட இப்ப கூட இப்படி கூட நம்ம யோசிக்கலாம். ஒரு வைல்டான தாட்டு தான்.
ம்
என்ன தெலுங்கு தேசம் ஒரு 17-18 தொகுதி ஜெயிச்சுட்டாங்க ஆல்ரெடி. ஸோ அது லீடிங்ல இருக்காங்க, எல்லாமே 1 லட்சம் ஓட்டு வாக்குகள் வித்தியாசத்துல லீடிங்ல இருக்காங்க.
ம்
அதே மாதிரி ஜனதாதள் அவங்க ஒரு 16 சீட்டு ஆல்ரெடி ஜெயிச்சுட்டாங்க.
ம்.
ஜனதாதள் யுனைடெட் நிதிஷ்குமார் அவரை இப்ப பேர் போனவர் தான், இங்கேருந்து அங்க போவார், அங்கேருந்து இங்க வருவாரு.
ஆமா.
ஸோ இது ஒரு 16 16 ஒரு 32 சீட்டு.
இது தேஜஸ்வி யாதவ் வேற சொல்லியிருக்காரு, அங்கிள் ஒரு நல்ல முடிவு எடுப்பாருலாம் சொல்லியிருக்காரு ஒரு 2 நாள் முன்னாடி.
ஆமா, இது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல காலையில நிலவரப்படி பாரதிய ஜனதா வந்து ஒரு தம்பிங் மெஜாரிட்டி எடுத்தாங்க. இப்ப அப்படியே திரும்பி அங்க வந்து மம்தா கிட்டத்தட்ட ஒரு 20 30 தொகுதிகள் 29 தொகுதிகள் கிட்ட அவங்க வந்துட்டாங்க.
ரிவர்ஸ் ஆயிருக்கு.
அவங்க வேற ஏற்கனவே சின்ன சொல்லி வச்சிருக்காங்க, எலெக்ஷனுக்கு பின்னா நான் இந்தியில போவேனான்னு ஒரு யோசனையில இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இந்திய கூட்டணிக்கு போவேனான்ட்டு. ஸோ அவங்க ஒரு 29 சீட்டு கையில வச்சிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு 29, இங்க ஒரு 40 30 70ன்னு வச்சுக்கோங்க. இது வந்து இந்தியா அலையன்ஸுக்கு போகிற பட்சத்துல போகுமாங்கிறது தெரியல, ஒரு வைல்டு கெஸ். அப்படி போகுது அப்படிங்கிற பட்சத்துல 272 மார்க்கு இந்தியா அலையன்ஸை கிராஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளுக்கும் இருக்கு. ஸோ ஒரு இன்னும் போக போக அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது தான் பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும். பட்
இல்ல கண்டிப்பா
தெலுங்கு தேசம் என்னை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு தேசம் போகக்கூடிய வாய்ப்பு, தெலுங்கு தேசத்துக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் ஆவாங்க, உங்க பையனை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்குங்க, ஏன்னா ஆல்ரெடி ஜெயிச்சிட்டாங்க தம்பிங் இதுல, இன்னும் உங்க பையனை சீஃப் மினிஸ்டர் ஆக்குங்க, நீங்க டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் ஆவாங்க, will offer you even பிரசிடென்டா prime மினிஸ்டரா கூட ஆஃபர் பண்ணலாம் 19 சீட்டுக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா தேவகவுடா ஆன மாதிரி 19 சீட்டுக்கு பிரைம் மினிஸ்டரா நீங்க இருங்க, என்ன உங்க ஸ்டேட்டை வந்து பையன் ஆளட்டும் என்ன அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபருக்கு போவாராங்கிறது இதெல்லாம் வைல்டான ஒரு கெஸ். பட் இதுக்கான அரசியல எதுவும் சாத்தியம்,
இல்ல வைல்டு தான். ஆனா ரியாலிட்டி இருக்கு, ரியாலிட்டி இருக்கு இதெல்லாம். ஆமா.
அரசியல்ல எதுவுமே சாத்தியம் தான், அப்படி கூட பார்க்கலாம். பெரிய பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரால கூட்டணி ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணல, அது ஒரு பெரிய லாஸ். எகைன் இதுலயும் கர்நாடகாலையும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸே கொஞ்சம் கம்மியா இருக்கு. மற்றபடி ஒடிசால கிளீன் ஸ்வீப் எடுத்துட்டாங்க. அதாவது 21 தொகுதிகள்ல கிட்டத்தட்ட 19 தொகுதிகள்ல கிளீன் ஸ்வீப், 1 லட்சம் ஓட்டு.
ம்.
இன்ஃபேக்ட் ஒடிசா சட்டமன்ற தேர்தல் நடந்தது, 80 தொகுதிகளுக்கு மேல முன்னிலையில இருக்காங்க, ஆட்சியை அமைக்கிறாங்க. அதாவது நவீன் பட்நாயக் வந்து ஆகஸ்ட் மாசம் இந்த ஆட்சியை திருப்பி தக்க வச்சிருந்தாருன்னா ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்கும் ஒரு முதலமைச்சராக இருந்தாருன்னா என்ன, இந்தியாவிலேயே அதிக நாட்கள் முதலமைச்சராக இருந்த முதல்வராக இருந்திருப்பார்.
ம்.
இன்னைக்கு அதை தவற விட்டாங்க.
<laughs>
அங்க வந்து இப்ப பாரதிய ஜனதா ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. பட் அங்க ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ்.
ஓகே. புரியுது. நான் 2-3 விஷயங்கள் குறிப்பா பாஜக சுற்றி இருக்க 2-3 விஷயங்கள் டச் பண்ணினேன்னு நினைக்கிறேன். நீங்க முன்னாடியே அதை சொன்னீங்க. 100 தொகுதிகள்ல இது வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த நிலவரம்னு வச்சுக்கோங்களேன். 100 தொகுதிகள்ல ஒரு 1000 வாக்கு வித்தியாசத்துல பாஜக முன்னிலையில இருக்கு. இந்த மாதிரி மற்ற கட்சிகளுக்கும் பொருந்தும். சில இடங்கள்ல பாஜக 1000 வாக்குகள்ல தான் பின்தங்கி இருக்கும் சில இடங்கள்ல. ஸோ வந்து இப்படி இருக்கும் பொழுது அந்த ஸ்விங் ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்க சொன்ன மாதிரி அது 10ன்றது 20 30 கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு 2:30 மணிக்கு மேல நம்மளால ஷூரா சொல்ற முடியும் இதுதான் ட்ரெண்ட் அப்படின்றது. பட் ஸ்டில் இதுக்கப்புறம் பெருசா மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றது தான் பார்க்க முடியுது. இது ஒண்ணு. எனக்கு வந்து பாஜகவுடைய எதிர்காலம் அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் அப்படின்னாக்கா அடுத்த வருஷம் வந்து RSS தொடங்கி என் நினைவு சரியா இருக்குன்னா 100 வருஷம் ஆகுது அப்படின்றதால நிறைய ஆமா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதால நிறைய விஷயங்கள் டுவர்ட்ஸ் அவங்களுடைய கோர் அஜெண்டா இந்துத்துவா பாலிடிக்ஸ்ல கொண்டு வருவாங்க.
1925ல தொடங்கினாங்க.
எஸ்பெஷலி ஒரே நாடு ஒரே தேர்தல், யூனிஃபார்ம் சிவில் கோடு நம்ம முன்னாடி பேசின மாதிரி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நிறைய வந்து முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இப்ப கோலிஷன் கவர்மெண்ட் அமையும் பட்சத்துல எஸ்பெஷலி ஒரு சந்திரபாபு நாயுடு நீங்க சொல்ற மாதிரி ஒரு சினாரியோல இவர் சந்திரபாபு நாயுடு பிஎம்ஆர்ஆர் அப்படின்னாக்கா இந்த டீலிமிட்டேஷன் ஆஃப் பார்லிமெண்டரி சீட்ஸ் இது எல்லாமே வந்து கேள்விக்குள்ளாகும். எதையும் வந்து எதுவும் பண்ண அவ்வளவு சீக்கிரம் பண்ணிட முடியாது. ஏன்னா இது எல்லாமே தென் மாநிலங்களுக்கு ஒரு இதுவா வரும்னு சொல்ற ஒரு சர்ச்சை ஏற்கனவே போயிட்டு இருக்கு, பின்னடைவா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது பாஜகவுடைய செயல்பாடுன்றது நம்ம இப்படி அசியூம் பண்ணிப்போம், அவங்க கோலிஷன் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்கன்னு அசியூம் பண்ணிக்கிட்டா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது நீங்க சொல்ற மாதிரியே கரெக்ட். பாஜகவை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து எல்லாத்துலயுமே ஒரு காம்ப்ரமைஸ் பாலிடிக்ஸ் மோடுக்கு தான் போயாகணும். இந்த தடவை எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஈவன் இன்ஃபேக்ட் வந்து போன தடவை நரேந்திர மோடி அவர்களுக்கும் இருக்கட்டும், அமித்ஷாவுக்கும் இருக்கட்டும், ஒரு இருந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷன் அப்படிங்கிறது இந்த தடவை அவங்களுடைய ஆட்சியில அவங்க அமைச்சர்கள் மத்தியிலே இருக்குமாங்கிறது வந்து ஒரு பெரிய ஏன்னா இப்போ நிதின் கட்காரி ஒரு லீடு எடுக்கலாம், ராஜ்நாத் சிங் ஒரு லீடு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்ன. ஸோ இந்த மாதிரி பார்ட்டியில உள்ள சீனியர் லீடர்ஸே வந்து ஒரு லீடு எடுப்பாங்க. அதனால பார்ட்டிக்குள்ளேயே அவர் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பாலிடிக்ஸ் தான் பண்ணி பார்ட்டியை லீட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதே மாதிரி
அது நரேந்திர மோடி ஸ்டைலா? எனக்கு ஒண்ணுதான்.
இல்ல இதுல
அது என்னன்னா, இதுக்கு முன்னாடி சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது தனி மெஜாரிட்டி, 2 தாட்டி பிஎம் இருக்கும்போது தனி மெஜாரிட்டின்னு இருக்கும்போது அவருடைய ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ்க்கு சரியா இருந்துச்சு. இனிமேல் அவருடைய ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் ஏன்னா எல்லாரையும் அரவணைக்கக்கூடியவர்ன்ற ஒரு பேர் அவருக்கு இல்ல, அதுக்காக கேட்கிறேன்.
இல்ல இது வந்து நம்ம அப்படி பாக்குறதோட நரேந்திர மோடியை வந்து 2014ல வந்து பிக் பண்ணி இது வந்து அவங்களுக்கு அதாவது நரேந்திர மோடிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்தாங்க, அதுதான் உருவாக்கினாங்க. இது வந்து அவங்க பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றும் இது வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா அது வந்து it is a party centric party. கடந்த 10 வருஷமா தான் நம்ம நரேந்திர மோடிங்கிற ஒரு ஃபிகரை பாக்குறோமே தவிர சென்ட்ரல்ல it's a party centric party தான். ஏன்னா நிதின் கட்காரி வந்து ரீவாம் பண்ணதை விட இன்னைக்கு வந்து இருக்கிற தலைவர்கள், பாரதிய ஜனதா தலைவர்கள் ஒன்றும் பெரிய அளவுல பண்ணதில்லை. ஸோ பார்ட்டி சென்ட்ரிக்கா பார்ட்டியா இருக்கிறதுனால அது ஒன்றும் பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தாது. பட் ஆனா காம்ப்ரமைஸ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள நிச்சயமாக இந்த தடவை வந்து நரேந்திர மோடி அவர்கள் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாருங்கிறது தான் இதை பார்க்கும்பொழுது நமக்கு தெரியுது.
சரி, கண்டிப்பா. இப்ப யூபியில இந்த அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் யாருமே எந்த ஒரு ஈவன் வந்து காங்கிரஸ்க்கு சப்போர்ட்டா இருந்த ஜேர்னலிஸ்டுமே இந்த அளவுக்கான யூபியில வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வரும்னு எதிர்பார்க்கலன்றதுதான் இப்ப நம்ம வச்சு புரிஞ்சுக்க முடியுது. மிகப்பெரிய சர்ப்ரைஸா இருக்கு அப்படின்ற பொழுது. அப்ப யூபியில உண்மையாலுமே வந்து இவங்களுக்குள்ள ஒரு கோல்டு வார் மாதிரி ஒரு உள்ளடி பாலிடிக்ஸ் போய்க்குன்றதை புரிஞ்சுக்கலாமா? ஏன்னா யூபின்றது முக்கியமான இடம், அது எப்பயுமே ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ற இடம் பிஜேபி, ஆர்எஸ்எஸ். ஆனா இந்த இடத்த இப்படி விட்டுருக்காங்கன்ற பொழுது அப்படியான சிந்தனைகளுக்கெல்லாம் வழி இருக்கு இல்லையா?
யூபியை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன தவற விட்டாங்க அப்படின்னா, போன தடவை வந்து இந்த மகா கட்பந்தன் ஒன்று உருவாக்கி பிஎஸ்பியை வந்து உள்ள வச்சதுல வந்து பிஎஸ்பிக்கு ஃபேவரபுளா போனுச்சு. பட் ஆனா இந்த தடவை பிஎஸ்பி தனித்து இருந்ததை வந்து மேபி அவங்க வந்து என்ன நினைச்சிட்டாங்கன்னா எஸ்சி ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணிடுவாங்க, அது ஆனா இங்க வந்து என்னன்னா ஆக்சுவலா ஜாட் ராஜ்புத்தோட ஓட்டுகள் வந்து பெருமளவுல இவங்களுக்கு வந்து சேரல. அவங்க அதுதான் நம்பி இருந்தாங்க பாரதிய ஜனதா. அந்த வாக்குகள் வந்து அதிகமாக வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. அதே மாதிரி பிஎஸ்பி வந்து கன்சாலிடேட்டடா தனியா நின்னதுனால ஓட்டை பிரிச்சுட்டாங்க. ஸோ அந்த கன்சாலிடேஷன் ஆஃப் ஓட்ஸ் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஃபேவரபிள் டு சமாஜ்வாடி பார்ட்டிக்கு அதுக்கு ஒரு இதுவா போனதுனால சமாஜ்வாடி பார்ட்டிக்கு அது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு முன்னெடுப்பா எடுத்து பெரும்பாலான தொகுதிகளில் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எடுக்கிற ஒரு 6000 ஓட்டு 20,000 ஓட்டு அந்த இடத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துல நிக்கிற இவங்களை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அவங்க ஒரு 30,000 40,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க பிஎஸ்பி, பகுஜன் சமாஜ்வாடி.
ம்.
ஸோ பகுஜன் சமாஜ்வாடி வந்து பெருவாரான வாக்குகளை வந்து பிரிச்சதுனால அந்த ஒரு லீடு வந்து இப்போ சமாஜ்வாடி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதா அதுல பாக்குறோம்.
ம்.
பட் நீங்க சொல்ற மாதிரி கோர் லெவல்ல அவங்க பண்ணணுமா அப்படிங்கிறதையும் பாக்கணும். Because அதாவது வெல் எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டின்னு உத்தரப்பிரதேஷ்ல பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும். பட் அது என்னங்கிறத கட்சிக்குள்ள அவங்களுக்கான ஒரு தனி இதை திருப்பியும் ரீவாம் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருக்கு.
ஏன்னா அயோத்தியா மாதிரி தொகுதிகளிலே பின்னடைவு அடையும் பொழுது 6 மாதம் கூட அவ்வளவு ராமர் கோயில் திறப்பு அந்த ஒரு விஷயத்தை முக்கியமான ஒரு பிரச்சார யுக்தியாவும் பயன்படுத்துனாங்க பாஜக. இப்ப வந்து நேரடியா அயோத்தியால தோற்கக்கூடிய ஒரு நிலை இருக்குன்றப்ப அவங்களுடைய அந்த பாலிடிக்ஸ் எடுபடலையோ இல்ல அவங்க பாலிடிக்ஸ் திரும்பி அவங்க ரீவேம் பண்ண ஒரு கட்டத்துல இருப்பாங்களோ, நீங்க சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை உட்கார்ந்து going back to the table அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கிராச் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை யூபி விஷயத்துல பண்ணணுமோ என்னன்றதை பார்க்கணும் நம்ம தொடர்ச்சியா. அடுத்து வந்து நான் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல ஏடிஎம்கே பெர்ஃபார்மன்ஸ் இது வந்து இந்த தாட்டி யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கான ஒரு கிட்டத்தட்ட 4 இடங்கள்ல 3வது 4வது இடத்த வந்திருக்காங்க. 2-3 இடம்.
நாலாவது இடத்துல ஈவன் நாம் தமிழர் முன்னாடி வந்துட்டாங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடத்துல எல்லாம் நாம் தமிழர் முன்னாடி இருக்காங்க.
ஆமா, ஆமா. புதுச்சேரியில அதிமுக ரொம்ப பின்தங்கி இருக்காங்க.
புதுச்சேரியில
சோ இந்த விஷயம் 4வது இடம், 3வது இடம், 2வது இடம் கூட இல்ல, கிட்டத்தட்ட ஒரு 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 10 இடங்கள்ல இந்த 3வது 4வதுன்னு இடத்த வந்திருக்காங்க.
ஆமா ஆமா
இதை எப்படி பாக்குறீங்க? அந்த இடைத்தேர்தல் ஒண்ணு நடக்குது, சட்டமன்ற இடைத்தேர்தல் கூட நினைக்கிறேன், அங்கேயும் வந்து 3வது இடத்துக்கு பின்தள்ளப்பட்டிருக்காங்கன்றாங்க.
நான்காவது இடத்துக்கு போயிட்டாங்க அங்க.
4வது இடம் எப்படி பாக்குறீங்க? ஏடிஎம்கேட பெர்ஃபார்மன்ஸ், ஏடிஎம்கேல ஒரு பூகம்பம் வெடிக்குமா?
இல்ல
கலக குரல் எழுமா?
நிச்சயமாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் இன்னைக்கு இப்ப பாத்தீங்கன்னாலே ஒரு 12-13% பாரதிய ஜனதாவுடைய வாக்குகள் அப்படிங்கிறது வந்து ஓவரால் இதுல வந்து காமிக்குது போலிங்ல.
ம்.
ஸோ அவங்களை பொறுத்த வரைக்கும் ஓட் ஷேர் இன்க்ரீஸ்ங்கிறது முடிஞ்சு போச்சுன்னு அதை வச்சு எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் 37 38 சீட்டு நாங்க ஜெயிச்சிட்டோம், மீண்டும் அதையே ரீட்டைன் பண்ணிட்டோம், நாங்க தான் இங்கேன்னு சொல்லிடுவாங்க. இதுல ரியலாவே அஃபெக்டட் பார்ட்டி அப்படிங்கிறது மாதிரி சொன்னீங்க பாத்தீங்கன்னா வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னைக்கு வந்து நிச்சயமாக இந்த ஜூன் 4க்கு அப்புறம் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் நிச்சயமாக, ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியார் என்னதான் இருந்தாலும் எடப்பாடியாரும் ஒரு முன்னாள் மாவட்ட செயலாளர், இன்னைக்கு தலைவர் மேல வந்திருக்காரு. அம்மா மாதிரியோ எம்ஜிஆர் மாதிரியோ ஒரு தலைவர் கிடையாது. அவங்க சொன்னா கட்டுப்படுறது கிடையாது. நீங்க வந்து மாவட்ட செயலாளர் இருந்தபோது நானும் மாவட்ட செயலாளர் இருந்தேன்னு இன்னொரு 10 மாவட்ட செயலாளர் கேள்வி கேட்பாங்க. அந்த அந்த நிலைமையில தான் இருக்காங்க. அதே மாதிரி சேர்ந்து வளர்ந்தவர் தான் கட்சியிலங்கிறதுனால தொண்டன்ல இருந்து நான் தலைவனான அப்படிங்கிறது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து எடுபடாது. எம்ஜிஆர் கட்சியை தோற்றுவித்தார், அதனால எம்ஜிஆர் சொன்னது.
ம்.
அம்மா ஒரு பை டிஃபால்ட் லீடர், அவங்க சொன்னதுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டாங்க. அதே மாதிரி எடப்பாடியின் தலைமை கீழே இருப்பாங்களா அப்படிங்கிறது வந்து it's a million dollar question. So அது வந்து இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்ப நம்ம பார்க்கறது ஒரு 13 தொகுதியில கிட்டத்தட்ட இரண்டாவது இடத்துல அவங்க இல்லை.
ம்.
இப்போதைக்கு நிலவரப்படி 13 இடத்துல அவங்க வந்து இல்லவே இல்லை. ஸோ இது வந்து இன்னும் கூட போகுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்படி இருக்குங்கிற பட்சத்துல 20ல இருந்து 25% வாக்குகள் தான் வாங்குறாங்க அப்படின்னாங்கன்னா இது ரியலாவே வந்து எடப்பாடியாருடைய தலைமைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கும். நிச்சயமாக மாவட்ட செயலாளர்கள் மத்தியில ஒரு பெரிய கேள்விகளை எழுப்பக்கூடியதா தான் இருக்கும் ஜூன் 4 இன்றைக்கு பிறகு அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கறது வந்து நிதர்சனமாக தெரியுது.
ம். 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 மற்றபடி இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸோடைய பெர்ஃபார்மன்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த 100 தொகுதிகள்ன்றது அவங்களுக்கு வருது, இதுக்கப்புறம் வருதான்றதை பார்க்கணும். அவங்க வந்து நம்பிக்கையா இருக்காங்க, இன்னும் 120 வரும் நம்பிக்கையா இருக்காங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கு ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கணும். நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ராகுல் காந்தியோடைய நடைப்பயணம் வந்து ஓரளவுக்கு அவர்களுக்கு வந்து ஒரு வெற்றியை பெற்று தந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இது வந்து பியூர் அண்ட் பியூர் வந்து ராகுல் காந்தியுடைய ஒரு கடினமான ஏத்துக்கணும். அதாவது நம்ம எவ்வளவு கிரிட்டிக் பண்றோமோ அந்த அளவுக்கு அதோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்பொழுது அந்த பெர்ஃபார்மன்ஸையும் ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவங்கிறது எல்லாருக்கும் இருக்கணும். ராகுல் காந்தியோடைய பியூர் அண்ட் பியூர் அவருடைய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் ரீகெயின் ஆயிருக்காங்க. இது வந்து நிஜமாவே வந்து ஒரு ஆரோக்கிய, அதாவது இந்த நாடாளுமன்றம் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சுலபமான நாடாளுமன்றமா இருக்கு.
ம்.
நாடாளுமன்றத்தின் அமர்வு அப்படிங்கிறது மீண்டும் பாரதிய ஜனதா ஆட்சி அமைத்தாலும் பாரதிய ஜனதாவோட ஆட்சிக்கு அவ்வளவு சுலபமான ஒரு நாடாளுமன்றமா இருக்காது அப்படிங்கிறது ஒன்றையும் தெளிவா தெரியுது. கிட்டத்தட்ட 200 ஈக்குவலாக வந்து எதிர்கட்சியினர் அமரக்கூடிய நாடாளுமன்றமா இருக்கும். எல்லா விஷயமும் வந்து போன நாடாளுமன்றத்துல நடந்த மாதிரி ஒரு கேக் வாக் மாதிரி இருக்காது.
ம்.
அதுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை தான் ராகுல் காந்தி தலைமையிலான, ராகுல் காந்தி தான் இதுக்கு முக்கிய காரணம். ஏன்னா நம்ம எவ்வளவு அளவுக்கு அவரை கிரிட்டிக் பண்றோமோ அந்த அளவுக்கு அவருக்கு கிரெடிட் கொடுக்க வேண்டிய இடத்துலயும் நம்ம இருக்கோம். ராகுல் காந்தியோடைய ஒரு சாதுரியமான ஒரு தேர்தல் பிரச்சார யுக்திகள் தான் இதுல வந்து ஒரு முன்னெடுத்து நல்லபடியா வந்திருக்குங்கிறத பார்க்க முடியும்.
ஓகே. ஓகே. இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக பெர்ஃபார்மன்ஸ்ல நான் ஒவ்வொரு தொகுதிக்கா போக விரும்பல. இதுல கோயம்புத்தூர்ல மட்டும் எடுத்துப்போம். அண்ணாமலை வந்து அண்ணாமலை வந்து ஒரு பிஎம் கேண்டிடேட் அவர் தான் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து அவருடைய சப்போர்ட்டர் சொன்னாங்க. அதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஜனநாயக நாட்டுல யார் வேணா அந்த மாதிரி சொல்ல முடியும். ஆனால் அடுத்து 2026 அவர் தான் சிஎம் ஆக போறாரு அப்படின்னாங்க, எல்லாம் இது பண்ணாங்க. அவர் திரும்ப திரும்ப இரண்டாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துக்கும் போட்டி போடுற இடத்துல தான் இருக்கார். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வார்டுல ஒரு போட்டோ பார்க்க முடியுது, ஒரே ஒரு ஓட்டு தான் வாங்கியிருக்காரு ஏதோ ஒரு பூத்துல. அது ஒரு பூத்து தான் வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நூத்துக்கணக்கான பூத்ஸ் இருக்கும் ஒரு தொகுதி நான் சொல்றேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது பாஜக என்னதான் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் பாமகவுடைய கூட்டணியால் தான் இந்த வாக்கு சதவீதத்தை வாங்கியிருக்கு. இல்ல வந்து அவங்க நினைச்ச அளவுக்கான ஒரு கணிசமான வளர்ச்சியை பெறலன்னு எடுத்துக்க முடியுமா? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 25% வாக்கு வாங்குவோம், 5 இடத்துலயா ஜெயிப்போம்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து மார்க் my words அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொன்னாரு. அது நம்பிக்கை ஊட்டும் விதத்துல இருந்தாலும் அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒரு அளவுக்கு கூட எதிரொலிக்கல அப்படின்ற பொழுது எப்படி இருக்கும் பாஜகவுடைய எதிர்கால செயல்பாடு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்?
அதாவது இந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி பாமகவுடைய கூட்டணியில பாரதிய ஜனதா வந்து இவ்வளவு பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத வாதமா இருக்குன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஓட் பேங்க் அப்படிங்கிறது it's separate place. அதுக்கும் பாரதிய ஜனதா நிற்கிற தொகுதிகளுக்கும் வந்து தொகுதிகளில் பாரதிய ஜனதாக்கு வந்து பாமகவால ஓட்டுகள் கிடைக்குன்னா கிடைக்கவே கிடைக்காது, இல்லவே இல்லை. கோயம்புத்தூரா இருக்கட்டும், திருப்பூரா இருக்கட்டும், நீங்க பொள்ளாச்சியா இருக்கட்டும், நீலகிரியா இருக்கட்டும், இங்க எங்கேயுமே வந்து பாமகவுடைய வாக்குகள் அப்படிங்கிறது ஒண்ணுமே இருக்காது. நீங்க சொல்ற மாதிரி அதாவது இதுல இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக போயிருந்தாங்கன்னா என்ன இந்த இருக்கிற கள நிலவரங்களை பார்க்கும்பொழுது ஸ்வீப் ஆயிருந்திருக்கும். அது இல்லை. பட் ஆனா அது அது வேண்டாங்கிற ஒரு முடிவை எடுத்து போனதுல ஓட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு தாத்பரியத்துலதான் அவங்க போயிருக்காங்க. ஸோ இதனால் வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நோட்டாக்கு கீழே உள்ள கட்சி அப்படின்னு பாரதிய ஜனதாவை சொல்லிக்கிட்டு இருந்த காலம் மாறி இருக்கு. ஸோ 10% மேல வாக்குகளை வாங்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்னைக்கு வந்து அமைந்திருக்கு. இதுவே வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு வெற்றியா தான் பார்ப்பாங்கிறது என்னுடைய கருத்தா இருக்கு. ஏன்னா அடுத்த எலெக்ஷன் அப்படிங்கும் பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய தேர்தலா இருக்கும்பொழுது இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கிற பட்சத்தில் என்ன இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ், போர் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குங்கிறதுனால தலைமை மாற்றம் ஏற்பட்டாலோ இல்ல மீண்டும் ஆட்சி அமைத்து ஸோ மத்தியில் ஆட்சி அமையுங்கிற பட்சத்துல திரும்பி அவங்களுடைய சப்போர்ட்ல டிடிவியோ இல்ல ஓபிஎஸ்ஓ தலையெடுக்கும் பட்சத்துல திரும்பி ஒரு கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை மாறி அந்த கூட்டணியில திரும்பி பாரதிய ஜனதான்னு சட்டமன்ற தேர்தலுக்கு போகக்கூடிய முன்னெடுப்புகள் அப்படின்னு இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா இரண்டாவது, எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலயும் இரண்டாவது இடத்துல அவங்க முக்கியமான தமிழிசையா இருக்கட்டும், ராஜா இவங்களா இருக்கட்டும், நீலகிரியில ராஜாவை எதிர்த்து முருகனா இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், இரண்டாவது இடத்துல வந்தாலே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி தான்.
முருகன் முருகன்
10ல இருந்து 15% வாக்குகளை அவங்க தொட்டுட்டாங்க. இரண்டு, அதாவது பாமகவும் இவங்களும் சேர்ந்து 10ல இருந்து 15%, ஆமா 15% நிச்சயமா.
10% சதவீதம்ன்றத நம்ம இப்ப இருக்கு
ஏன்னா ஃபைனல் டேலி வரும்போது, ஏன்னா இப்ப இருக்கிற ட்ரெண்டை பார்க்கும்பொழுது ஃபைனல் டேலி வரும்பொழுது என்ன நிச்சயமாக ஒரு அவங்க 23 தொகுதியில 10 தொகுதியிலேயாவது என்ன 10 தொகுதியிலாவது 3ல இருந்து 3.5 லட்சம் வாக்குகளை நிச்சயமா பெறக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் ட்ரெண்ட்ல பார்க்கும்பொழுது.
பொறுத்திருந்து பார்ப்போம். அது எந்த கண்டிப்பா பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஏன்னா 15% வாக்குகள் அப்படின்னு வந்துட்டாங்களே அப்படின்னாலே 10% மேல எது வந்தாலுமே அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல ஓட் ஷேர்ல இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அதாவது அண்ணாமலையுடைய convincing factor with their central டாப்ங்கிறத convince பண்ணதை அக்செப்டன்ஸ் பண்ணிப்பாங்கிறதா என்னுடைய கருத்து.
இல்ல பார்க்கணும். அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் மாதிரி உள்ளடி வேலைக்கு செய்யறவங்க இருப்பாங்க. அவங்க இதை எப்படி எடுத்துக்க போறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா வெற்றி அவர் உறுதியளிச்சாரு, வெற்றி இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. அடுத்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வராங்க. அவங்களும் பாஜக கணையா பல இடங்கள்ல இரண்டாம் இடத்துலலாம் வர்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம ஃபைனல் ஃபிகர்ஸ் வந்த அப்புறம் திரும்ப ஒரு தாட்டி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் கண்டிப்பா.
நிச்சயமா நிச்சயமா.
நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசியமைக்கு மிக்க நன்றி ஜனார்தனன்.
வணக்கம்.
வணக்கம்.